அந்தியோக்கியாவின் புனித சாரா. செயின்ட் சாரா தி தியாகி என்றும் அழைக்கப்படும் அந்தியோக்கியாவின் செயின்ட் சாரா, குறிப்பாக கிழக்கு மரபுவழி திருச்சபை மற்றும் கத்தோலிக்க திருச்சபையில் கிறிஸ்தவ ஹாஜியோகிராஃபியில் குறிப்பிடத்தக்க இடத்தை பிடித்துள்ளார். அவரது வாழ்க்கையைப் பற்றிய வரலாற்று ஆவணங்கள் அரிதானதாகவும் சில சமயங்களில் முரண்படுவதாகவும் இருந்தாலும், அவரது வழிபாடும் வழிபாட்டு முறையும் பல நூற்றாண்டுகளாக நீடித்து, உறுதியான நம்பிக்கை மற்றும் தியாகத்தின் அடையாளமாக அவளை வடிவமைக்கின்றன. கிபி 3ஆம் நூற்றாண்டில் இன்றைய துருக்கியில் அமைந்துள்ள அந்தியோக் நகரில் புனித சாரா பிறந்ததாக நம்பப்படுகிறது. அந்தியோக்கியா ஆரம்பகால கிறிஸ்தவத்தின் ஒரு துடிப்பான மையமாக இருந்தது, மேலும் சாரா சமய மற்றும் சமூக கொந்தளிப்புகளுக்கு மத்தியில் ஒரு பக்தியுள்ள கிறிஸ்தவ குடும்பத்தில் வளர்ந்திருக்கலாம். அவரது குடும்பம் அல்லது வளர்ப்பு பற்றி அதிகம் அறியப்படவில்லை, ஆனால் அவர் தாழ்மையான தொடக்கத்திலிருந்து வந்தவர் என்பது பரவலாக ஏற்றுக்கொள்ளப்படுகிறது. சில கணக்குகள் அவள் உன்னதமான பிறவி என்று கூறுகின்றன, மற்றவை அவள் அடிமை என்று முன்மொழிகின்றன. அவரது சமூக அந்தஸ்தை பொருட்படுத்தாமல், சாராவின் கிறிஸ்தவ நம்பிக்கையின் மீதான பக்தி அவரது வாழ்க்கையின் வரையறுக்கும் பண்பாக மாறியது. ரோமானிய பேரரசின் கீழ் கிறிஸ்தவர்கள் கடுமையாக துன்புறுத்தப்பட்ட காலகட்டத்தில் சாரா கிறிஸ்தவ மதத்திற்கு மாறினார். கிறிஸ்தவத்தை வெளிப்படையாக கடைபிடிப்பதில் ஆபத்துகள் மற்றும் ஆபத்துகள் இருந்தபோதிலும், சாரா தனது புதிய நம்பிக்கையை அசைக்க முடியாத அர்ப்பணிப்புடன் ஏற்றுக்கொண்டார். பாரம்பரியத்தின்படி, சாரா அவர்களின் நம்பிக்கைகளை கைவிடுவதற்கு பதிலாக துன்புறுத்தல் மற்றும் மரணத்தை எதிர்கொண்ட மற்ற கிறிஸ்தவ தியாகிகளின் தைரியமான எடுத்துக்காட்டுகளால் ஈர்க்கப்பட்டார். இந்த ஆழ்ந்த ஆன்மீக விழிப்புணர்வு சாராவை கிறிஸ்துவுக்கு அர்ப்பணிக்க நிர்பந்தித்தது, அவருடைய முந்தைய இருப்பின் வசதிகளையும் சலுகைகளையும் கைவிட்டது. கிறித்துவ மதத்தின் மீது சாராவின் உறுதியான பக்தி இறுதியில் ரோமானிய அதிகாரிகளால் துன்புறுத்தலுக்கு வழிவகுத்தது. அவளுடைய தியாகத்தைச் சுற்றியுள்ள சரியான சூழ்நிலைகள் வெவ்வேறு கணக்குகளில் வேறுபடுகின்றன. அவளுடைய கதையில் மர்மம் மற்றும் புராணக் கதைகளின் அடுக்குகளைச் சேர்க்கிறது. ஒரு பிரபலமான கதை சாரா கைது செய்யப்பட்டு ரோமானிய அதிகாரிகளிடம் கொண்டு வரப்பட்டதாக கூறுகிறது. அவர் தனது நம்பிக்கையை கைவிட வேண்டும் என்று கோரினார். தனது நம்பிக்கைகளை திரும்பப் பெற மறுத்த சாரா பல்வேறு வகையான சித்திரவதைகளையும் துன்பங்களையும் குறிப்பிடத்தக்க தைரியத்துடனும் நெகிழ்ச்சியுடனும் சகித்தார். அவளுக்கு ஏற்பட்ட உடல் வலி இருந்தபோதிலும் அவர் கிறிஸ்துவின் மீதான தனது அர்ப்பணிப்பில் உறுதியாக இருந்தார். சக கிறிஸ்தவர்களிடையே போற்றுதலையும் பிரமிப்பையும் ஏற்படுத்தினார். இறுதியில் சாரா தனது நம்பிக்கையை துறக்க மறுத்ததால் ரோமானிய அதிகாரிகளால் அவள் தூக்கிலிடப்பட்டார்.
பாரம்பரியத்தின்படி சிறைவாசம், கசையடி மற்றும் இறுதியில் தலை துண்டிக்கப்பட்டு மரணம் உள்ளிட்ட கொடூரமான மற்றும் சித்திரவதை முறைகளுக்கு உட்படுத்தப்பட்டு அவள் தியாகியானாள். அவளுடைய நம்பிக்கையின் நிமித்தம் இத்தகைய கஷ்டங்களை தாங்கும் அவளது விருப்பம் ஆரம்பகால கிறிஸ்தவர்களிடையே அவளுக்கு பரவலான மரியாதையையும் போற்றுதலையும் பெற்றது. அவளுடைய தியாகத்தைத் தொடர்ந்து சாராவின் நினைவு கிறிஸ்தவ சமூகத்தால் போற்றப்பட்டது. மேலும் அவளுடைய கதை வாய்வழி பாரம்பரியம் மற்றும் எழுதப்பட்ட கணக்குகள் மூலம் தலைமுறைகளுக்கு அனுப்பப்பட்டது. காலப்போக்கில் அவர் தைரியம், பக்தி மற்றும் தியாகத்தின் அடையாளமாக கருதப்பட்டார். எண்ணற்ற நபர்களை அவர்கள் எதிர்கொள்ளும் சவால்கள் மற்றும் துன்புறுத்தல்கள் இருந்தபோதிலும் தங்கள் நம்பிக்கையில் உறுதியாக இருக்க தூண்டினார். புனித சாராவின் வழிபாட்டு முறை கிறிஸ்தவ உலகம் முழுவதும் பரவியது. குறிப்பாக கிழக்கு ஆர்த்தடாக்ஸ் சர்ச் மற்றும் கத்தோலிக்க திருச்சபையில் அவர் ஒரு மரியாதைக்குரிய தியாகி மற்றும் துறவியாக மதிக்கப்படுகிறார். ஏராளமான தேவாலயங்கள், மடங்கள் மற்றும் மத நிறுவனங்கள் அவரது நினைவாக அர்ப்பணிக்கப்பட்டுள்ளன. உத்வேகம் மற்றும் ஆன்மீக வழிகாட்டுதலை தேடும் விசுவாசிகளுக்கு புனித யாத்திரை மற்றும் பக்தி மையங்களாக செயல்படுகின்றன. கிறித்தவத்தில் அவரது வழிபாட்டிற்கு கூடுதலாக, புனித சாராவின் பாரம்பரியம் பிரபலமான கலாச்சாரம் மற்றும் நாட்டுப்புற கதைகளிலும் நிலைத்திருக்கிறது. அவர் பெரும்பாலும் பல்வேறு புனைவுகள் மற்றும் மரபுகளுடன் தொடர்புடையவர், குறிப்பாக அவரது வழிபாட்டு முறை குறிப்பாக வலுவாக இருந்த பகுதிகளில். அந்தியோக்கியாவின் புனித சாரா கிறிஸ்தவ பாரம்பரியத்தில் ஆழ்ந்த முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு நபராக இருக்கிறார். அவருடைய அசைக்க முடியாத நம்பிக்கை, தைரியம் மற்றும் தியாகத்திற்காக மதிக்கப்படுகிறார். அவரது வாழ்க்கையின் விவரங்கள் மர்மம் மற்றும் புராணங்களில் மறைக்கப்பட்டாலும், அவரது நீடித்த மரபு உலகெங்கிலும் உள்ள விசுவாசிகளை துன்புறுத்தல் மற்றும் துன்பங்களை எதிர்கொண்டாலும் கூட கிறிஸ்துவின் மீதான பக்தியில் உறுதியாக இருக்க தொடர்ந்து ஊக்கமளிக்கிறது. நம்பிக்கை மற்றும் தியாகத்தின் அடையாளமாக புனித சாராவின் நினைவகம் கிறிஸ்தவத்தின் கொள்கைகளின்படி வாழ விரும்பும் அனைவருக்கும் நம்பிக்கை மற்றும் உத்வேகத்தின் கலங்கரை விளக்கமாக செயல்படுகிறது.